sri raman பாரத தேசத்தினுடைய அடையாளம். ராமனையும் பாரதத்தையும் பிரித்து பார்ப்பதென்பது இயலாத காரியம். துளசிதாசர் சொல்லுகிறார், நாம் அனைவரும் பிறவி எடுத்ததே ராமனிடத்திலே பக்தியை செய்வதற்காகத்தான்கிறார். ராமனிடத்திலே பக்தியை செய்ய வேண்டும், ராமனை பற்றி அறிந்து கொள்ள வேண்டும். அப்பத்தானே அவரிடத்துல இன்னமும் ஈடுபட முடியும். இப்ப ராமநவமி நெருங்கி கொண்டிருக்கிறது. அதனாலே நம்முடைய ஸ்ரீ சங்கரா தொலைக்காட்சி பக்தியை வளர்ப்பதிலே எப்போதுமே முன்னோடி. ராமனை பற்றி அனைவருக்கும் எடுத்து சொல்ல வேண்டும்ங்கிறதுக்காக ஒரு மாத காலத்திற்கு நிகழ்ச்சிகளை ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். ஒரு ஒரு காண்டத்தை பற்றியும் ஒரு ஒரு வித்வான் விசேஷமான அர்த்தங்களை எல்லாம் வருஷிக்கவிருக்கிறார்கள். மொத்தமாக ஸ்ரீராமாயணத்தை ஒரு மாசத்திலே நாம் தெரிந்து கொண்டு விடலாம். அதற்கு ஒரு நல்வாய்ப்பு நமக்கு சித்தித்திருக்கிறது. அதற்கு ஸ்ரீ சங்கரா தொலைக்காட்சிக்கு எத்தனை நன்றிகளை சொன்னாலும் தகும். இந்த ஒரு மாத நிகழ்ச்சியையும் கண்டும் கேட்டும் மகிழ்ந்திடுங்கோள்.